திருச்சி பிஷபீபர் கல்லூரி பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் நலத்துறை விரிவாக்க நடவடிக்கைகள் துறை மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வுக்கான மையம் ஆகியவை இணைந்து நடத்திய ஆரோக்கியமான குடல் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான முக்கியத்துவம் மற்றும் குடல் புற்றுநோய் தடுப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலத்துறையின் தலைவர் மற்றும் ஆங்கிலத்துறை பேராசிரியர் டாக்டர் பிரேம்குமார் வரவேற்புரை வழங்கினார் இயற்பியல் துறை தலைவர் ரவிதாஸ் தலைமையுரை ஆற்றினார் விரிவாக்க நடவடிக்கைகள் துறை மற்றும் தாவரவியல் துறையின் தலைவர் ஆனந்த் கியோன் வாழ்த்துறை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருச்சி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை குடல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எம் எஸ் விஜய் ஆனந்த் கலந்து கொண்டு செரிமான ஆரோக்கியத்தை காப்பாற்றுவது எப்படி உடல் புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகளை அடையாளம் காண்பது எப்படி உள்ளிட்டவை குறித்து கலந்துரையாடினார் மேலும் இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை பொது அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுபாஷ் மேத்தா மற்றும் ஆய்வக மருத்துவர் நிபுணர் டாக்டர் கற்பகம் கிருபா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் இந்நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் that is most probably affecting the yes. gut but nowadays uh, because of the disease schedule of no. all people we are uh, moving towards that ready to eat food. So, what about your uh, suggestion about um, I will not uh, give to take food. The food which is easily perishable is a good food man. for me the food should be just dig it in days. it should not be this kept, kept as a packaged pack item, it, it should not have a long uh, shelf life, the food should have a short shelf life. Um, so if you want something you can take some uh, boiled wings. Take uh, Sundar Pontacolor you can take. You can take just butter uh cover you can take. You know? I won't suggest taking uh to take just I won't advise Thank you. doctor.